நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் வணக்கம் நண்பர்களே. கிருஷ்ணன் பஞ்சு டைரக்ஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் குங்குமம். இந்த படத்தில் Sivaji sir, Urvashi Saradha, S S Rajendran, C S Vijayakumari மற்றும் முத்துராமன் ஆகியோர் பலர் வந்து நடிச்சிருக்காங்க. படத்துடைய மிகப்பெரிய பலம் பாடல்கள் தான். எல்லா பாடல்களையுமே ஹிட்டாக்கி கொடுத்துருப்பாங்க கவியரசர் கண்ணதாசனும் கே வி மகாதேவனும்.
பூந்தோட்ட காவல்காரா பூ பறிக்க இத்தனை நாளா?
இப்போ நீங்கள் கேட்ட இந்த ஒரு பாடல் வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது.
குங்குமம் மங்கள மங்கையர் குங்குமம்.
அது மட்டும் இல்லாமல் டைட்டில் பாடலாக வரக்கூடிய இந்த ஒரு பாடல் அந்த காலகட்டத்தில் ஒலிக்காத கல்யாண வீடுகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லும். இதை விட இன்னொரு பாட்டு தான் மிகப்பெரிய ஹைலைட்டே, அதுதான் இது.
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா, அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா.
இந்த ஒரு பாடலை காட்சி நேரத்தில் பாருங்க, சிவாஜி சாரும் சாரதாவும் பாடக்கூடிய அந்த நடிப்பு திறமை இன்னைக்குமே வந்து மறக்க முடியாத ஒரு காட்சியாக வந்து இருக்குது. அப்படி இந்த ஒரு படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு சின்னஞ்சிறு வண்ணப்பறவை அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் உருவான ஒரு சம்பவத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது கே வி மகாதேவன் இசையில பஞ்சு அருணாச்சலம் வரிகளில் டி எம் சௌந்தரராஜனும் எஸ் ஜானகியும் பாடிய அற்புதமான ஒரு பாடல் இது. ஆனால் இந்த ஒரு பாடலை முத முதல்ல பாடியது யார் அப்படின்னா சீர்காழி கோவிந்தராஜன் தான். அவருடைய குரல் எவ்வளவு அருமையாக இருக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு சாங் போடுறேன் பாருங்க.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது.
மனதினிலே தோன்றும் மயக்கங்கள் கோடி.
ஆனால் இந்த ஒரு பாடலை முதல் முதல்ல சீர்காழி கோவிந்தராஜனை வச்சு பாட வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நீக்கிட்டு திரும்ப டி எம் சௌந்தரராஜன் அவரை வச்சு பாட வச்சு அதை படத்தில் வந்து வச்சிருக்காரு இசையமைப்பாளர் கே வி மகாதேவன். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சிவாஜி சார் தான். அதாவது சீர்காழி கோவிந்தராஜன் வேண்டாம், டிஎம்எஸ்ஏ பாடட்டும் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் தான் சொன்னார். ஏன்னா டி எம் சௌந்தரராஜன் தான் சிவாஜி சாருக்கு கிட்டத்தட்ட பதினைந்து வருடத்துக்கு மேலாக பாடி வந்து வராரு. திடீர்னு சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களை வச்சு பாடும்போது என்ன ஆகும், அவருக்கு ஒரு அநியாயம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கும் இந்த ஒரு விஷயம் வந்து பிடிக்காம போயிடும். அதனால தான் சிவாஜி சார் இல்லை அவர் வேண்டாம், டி எம் சௌந்தரராஜனை வச்சே பாட வைங்க அப்படின்னு சொல்லி கே வி மகாதேவன்ட்ட சொல்லியிருக்காரு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடிய அந்த ஒரு பாடல் கூட நல்லா தான் இருந்திருக்கு, சிவாஜி சாருக்குமே பிடிச்சிருந்திருக்கு. ஆனால் மக்கள் வந்து மனசில் தப்பாக எடுத்துருவாங்களோ அப்படிங்கிற காரணத்தினால தான் திரும்ப டிஎம்எஸ்ஸை வந்து பாட வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்த்து தான் ஆகணும். சிவாஜி சார் அந்த ஒரு டைமில் டாப் ஹீரோவாக இருந்துட்டு இருக்காரு. அப்போ மக்கள் மத்தியில் தவறான ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால தான் மாற்றி பாட வச்சிருக்காங்க. சரி, ஓகே, இப்போ நீங்கள் இந்த ஒரு சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு சிவாஜி சாருடைய ரசிகரா சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடினா ஏற்றுக்குவீங்களா, இல்லை டிஎம்எஸ் தான் உங்களுக்கும் பாடணுமா? உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.